எல்லா யூடியூபர்ஸுமே வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலைகளை செய்கிறாங்க. எல்லா யூடியூபர்ஸ் மாதிரி நாமளும் நம்மளுக்கு ஒரு தொழிலை வந்து ஏற்படுத்தி கொள்ளணும். அது இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோ தான். சொன்னால் நிறைய பேருக்கு வந்து தெரியாது இப்படியான ஸ்பாட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுக்கு இன்னும் வேலைகள் இருக்குது, நம்ம பின்னுக்கு துணியெல்லாம் வச்சு செய்யணும் வருது. ஸோ எனக்கு பிடிச்ச ஃபீல்டே நான் சொன்ன மாதிரி வந்து மீடியா அண்ட் மியூசிக் அண்ட் வந்து ட்ராமா அண்ட் வந்து டான்ஸிங், இதெல்லாம் வந்து இந்த கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதில் வந்து ஆர்ட், பெயிண்டிங் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் இந்த விஷயங்கள் வந்து தேடி தேடி வந்து பார்த்துக்கொள்கிறோம். இப்போ இதை வந்து நாங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணி வந்து இப்போ ரெண்டு மாதம் வந்து முடிஞ்சுது. ஸோ நாலு குதிரைங்கள் அண்ட் அதே மாதிரி இந்த குதிரைங்களை வந்து போட்டு டான்ஸ் பண்ணுறவங்களுக்கான கிரீடம், அதோட சேர்த்து வந்து மயில் டான்ஸ் பண்ண போகிறவங்களுக்கு இருக்கிற அந்த தலைக்கவசம், அது எல்லாமே வந்து பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் வந்து டான்ஸுக்கு already. Welcome to R J with K J. Right, என்ன இப்போ எல்லா வீடியோக்குள்ளேயும் வந்துட்டு தீவா ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் அப்படி சொல்லி பார்ப்பீங்க. என்ன சொன்னால் ஒன்றா நின்று ஒரு இடத்துலேருந்து கொஞ்சம் ஓடிக்கொண்டு இருக்கலாம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு வெவ்வேறு இடங்களுக்கு வந்து ஓட வேண்டியாக இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து நம்மளோட ஓட்டங்கள் இப்போ அப்படியே போய்கிட்டு இருக்கு கண்டினியூவாக வந்து. இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றின ஒரு வீடியோ அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மேபி தமிழ்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. எல்லா யூடியூபர்ஸுமே வந்துட்டு யூடியூப் பண்ணாலும் வந்து யூடியூப்பை தாண்டி வந்து தங்களுக்கு தங்களுக்கு சொல்லி ஒவ்வொரு தொழிலை வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி எல்லா யூடியூபர்ஸ் மாதிரி நாமளும் நம்மளுக்கு ஒரு தொழிலை வந்து ஏற்படுத்தி கொள்ளணும். அது எப்படியான தொழில் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பிடிக்காத வேலைகள் ஒன்று வந்து பண்ணி அதில் சம்பாத்தியம் ஈட்டுறதை விட நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டில் வந்து நம்ம இறங்கி ஒரு தொழில் பண்ணணும்னு சொன்னால் வந்து கண்டிப்பாக அதில் வந்துட்டு முன்னேறது ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து நம்மளுக்கு எந்தளவுக்கு வந்துட்டு இந்த மீடியா பிடிக்குமோ அதே மாதிரி இந்த மியூசிக், அந்த அதே மாதிரி இந்த டான்ஸிங் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். கலை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அதுக்குள்ளே இறங்கி அதிகமாக வந்து பண்ணுறது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி தான் வந்து கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாக வந்து எங்களோட ஊரில் வந்துட்டு கல்ச்சர் ப்ரோக்ராம் வந்து பண்ணுறாங்க வருஷம் வருஷம் எங்களோட கோயில் திருவிழாக்கு. ஸோ இந்த வருஷம் வந்து ஒன்பதாம் மாதம் அந்த ஒரு திருவிழா நடக்க இருக்குது. ஆனால் இந்த வருஷம் வந்து அந்த ஒரு ட்ரெடி ட்ரெடிஷ்னல் கல்ச்சர் ப்ரோக்ராம் வந்து பண்ணுறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போது. ஸோ அதை ஒட்டித்தான் வந்து இந்த வேலைப்பாடுகள் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அதுக்காக வேண்டி இன்றைக்கி சடன் வந்து நாங்கள் கண்டிக்கை போகிறோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டரை ரெண்டு மாதமாக வந்து இந்த வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. ஸோ இன்றைக்கி தான் ஃபினிஷ் ஆகிருக்குது. அதோட கடைசி கட்டத்தை வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி காண்பிக்க போகிறேன். நாங்கள் இன்னொரு வேலைகளை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில், அதாவது இங்கேருந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணித்தியாலம் வந்து நாங்கள் வந்து டிரைவிங் பண்ண போக வேண்டியிருக்கு. கண்டிக்கு நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு வந்து. ஸோ ரெண்டு ரெண்டரை மாதமாக வந்து ஆரம்பித்த வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த வேலைகள் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஓகே, பள்ளிக்கூடம் போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து இப்படி ஒரு வாகனத்தில் போகிறோம். லாஸ்ட்டாக வந்து நம்மள்ட்ட அண்ணாட வாகனம் இருந்தப்போ வந்து அதில் வந்து நாங்கள் இப்படி தான் எல்லா இடத்துலையுமே வந்து போகிறது. அதுக்கு பிறகு வந்து இன்னைக்கு இதில் போக போகிறேன்னு சொன்னால் இதில் தான் வந்து எல்லாம் ஏற்றி கொண்டு வரணும். ஓகே, இதே பிரிச்சுட்டு இருக்கலாமே பிரதர், பார்த்தீங்களா? நாங்கள் அப்படியே நித்திரோண்டு போக போகிறோம் இதுக்குள்ள இருந்து. ஸோ கண்டியில் போய் தான் உங்களை நாங்கள் மீட் பண்ண போகிறோம். ஒழுங்கா விரிச்சு விட்றா அது. ஆ ஏ கேத்தாமாய். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மகா மகா ஓயாவுக்கு கிட்ட வந்து வந்துட்டோம் நாங்கள். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து இங்கே தான் எடுத்துக்கொள்ள போகிறோம். ஸோ இனிமேல் வந்து இது சிங்கிள் ஏரியா தான். எப்படியோ வந்து நம்ம பயணம் செய்துட்டு இருக்கணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கேருந்து கிளம்புவோம். நாங்கள் இன்னும் ஏர்லியாக போயிருந்துருக்கணும். பட் வந்து பிரதர் எல்லாம் வந்து சேர்கிறதுக்கு டைம் போயிட்டுது. இன்றைக்கி விடிய சாம போயிருக்க வேண்டியது, அவங்க வந்து சேர்கிறதுக்கு லேட் ஆகிட்டுது. பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு வலிக்கிடுவோம். ஓகே, இப்போ வந்து பதினெட்டு வளைவில் வந்து நாங்கள் ஆறாவது வளைவில் வந்து நிற்கிறோம். என்னென்னு சொன்னால் வந்து இந்த வாகனம் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகிற மாதிரி இருக்குது, இன்ஜின் ஹீட் ஆகிற மாதிரி இருக்குது. அப்படி வந்து நிப்பாட்டியாச்சு. எப்படி இருக்காண்டானு தோஸ்துகள் வந்துருக்காங்க பக்கத்தில். ஹலோ, என்ன கதை? ஆ புதாட்டி லிப்டிக்லாம் அடிச்சு தாக்கல் விளையாட்ட பாருங்க.
ஷாப்பு நீ பாய்.
இது ஃபுல்லாக அவங்களாம் நினைப்பாங்க. யாரு ஓட்டி திட்டாங்க அவங்கள பாட்டில்.
ஏய் ஏய் ஏ ஆட்டோ எங்க போக?
ஓகே, நாங்கள் வந்து வர வேண்டிய இடத்துக்கு வந்து வந்துட்டோம். ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம லொக்கேஷன், அழகாக இருக்கும். ரைட், ஓகே, என்ன நடந்து போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இன்னும் இருக்கிறது வந்து அறுநூற்றி ஐம்பது மீட்டர்ஸ் தூரம் தான் வந்து. ஸோ இந்த ரோட்டால் வந்து வந்தோம்னு சொன்னால் வந்து மறுபடியும் ரிபேஸில் வந்து வர முடியாது, கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் இறங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இறங்கிட்டோம் இப்போ. ஸோ கொஞ்சம் தூரம் நடந்து பார்த்துடலாம் அப்படி என்ன தான் கஷ்டம் அப்படிங்கிறது. பட் இங்கே வந்து ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கிரீட் ரோட் தான் வந்து, ஆனால் நல்லா இருக்குது. இங்கே பார்க்குற இடம்லாம் வந்து நல்லா பச்சை பசன்னு இருக்குது, அழகாக இருக்குது இடம்லாம். ஓகே, ஸோ நம்மளோட பிரதர் வந்து முன்னுக்கு போயிட்டாப்புல. பிரதர் தான் வந்து பிரதரும் அண்ட் வந்து வாகனத்தோட டிரைவரும் தான் வந்து முன்னுக்கு இருந்து வந்தாங்க. நாங்கள் பின்னாடி வந்து நானும் தம்பியும் வந்து இருந்து வந்தோம். ஸோ தம்பியும் டிரைவரும் வந்து அங்கே நிற்கிறாங்க. பிரதர் வந்து முன்னுக்கு போயிட்டார்.
இது வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால், முதல்ல வந்து எங்கள்கிட்ட ஏரியாவிலலாம் வந்துட்டு சின்ன சின்ன ஒரு ஒழுங்க மாதிரி ஒன்று போகும். ஸோ அதே மாதிரி வந்து இது இருக்குது வயல்வெளியில். இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் செய்திருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த பிளேஸ்லாம் வந்து கூலாக இருக்குது. இங்கே அடிக்கிற காற்று அழகாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து இந்த சைடு வந்து வரோம். லாஸ்ட்டாக வந்து நாங்கள் நுவரெலியா சைடு வந்து நின்றோம். ஸோ ஹெல்பிங்கெல்லாம் பண்ணிவிட்டு போலீஸ் கேஸ் ஆகி போலீஸுக்கெல்லாம் போயிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். பிரதர் அந்த போகிறாப்புல ரொம்ப தூரம், அவ்வளோ தூரம் போய் நிற்கிறாப்புல. ஓகே, ஸோ போ அப்படியே அப்படியே இதை பாருங்களேன். கொஞ்சம் இடம் இருந்தாலும் அந்த இடத்த வந்து வேளாண்மை செய்து அழகாக வச்சுருக்காங்க. அண்ட் இந்த சைட்டில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி போகிற மாதிரி வீடெல்லாம் வந்து உயரத்துலேயும் இருக்கும், பதிவுலையும் இருக்கும். அப்படி மாறி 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 இருக்கும். நம்மளோட பிரதர் போன தூரத்தை தான் இன்னும் காணலை. அவன் வந்து அந்த இடம் தாண்டி அப்படியே போனவன், ஆனால் இன்னும் ஆளை காணலை. வா, செம்ம கூலாக இருக்குது காற்று. ஓகே பிரதர், அந்தா போகிறான்னு இல்லைங்க காண்பிக்கிறேங்கன்னு பாருங்க. அந்தா போகுது ஒரு ஆள் பாரு, அங்கே போகிறாப்புலால் ஒரு பாட்டில் சட சட சடன்னு நடந்து போகிறாரு. அவ்வளோ தூரம் போயிட்டார் ஆள். இந்த பக்கம் வாகனம்லாம் வந்து திரும்ப இல்லாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இவர் இவரிடத்தை வச்சு திருப்பி எடுத்துட்டார். ஆனால் இங்கால வந்து இப்படி வழி போயிட்டே இருக்குது. எங்களுக்கு தெரியலை, இதுதானே ஃபஸ்ட் டைம். முன்னுக்கு வந்து ஒரு த்ரீ வீலர்காரர் தான் வந்து சொல்லியிருந்தார். வந்து இந்த வயல்லாம் பாருங்களேன், எப்படி பச்சையாக கட்டும் இதாக டாக் பச்சையாக வந்து அப்படியே இருக்குது. அந்தளவுக்கு பசலைகள் வந்து இங்கே மண் வளம் அப்படி இருக்கீங்க. ஸோ கிட்டத்தட்ட இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் வந்து முந்நூறு மீட்டர் தூரம் தான். ஸோ பிரதர் வந்து அவன் அங்கே ஆளே காணோம், போனவனை காணோம். ஸோ அங்கே தான் இருக்குது, போய் பார்க்கலாம். இந்த ரோட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மழை டைம்லலாம் வந்து வரையலாமல் இருக்குன்னு சொன்னால் சேறு சைட்டில். ஸோ டயர்லாம் வந்து புதையிறதுனா கூட வந்து புதையும். அண்ட் இதோட வந்து பாதை முடியுது. பார்த்தீங்கன்னா இது வந்து வரம்பு மாதிரி தான் இருக்குது. அப்போது எப்படி அவ்வளோ தூரம் வந்து நம்ம இங்கே நம்மளோட எக்யூப்மெண்ட்டை எடுத்துகிட்டு வாரது அப்படின்னு சொல்லி வந்து தெரியல. பார்க்கலாம். என்ன சொன்னாலும் இதுக்குள்ள வந்துட்டு இந்த கான் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு போல இருக்குது. கான் வேலைகள்னா இது வெட்டி வச்சுருக்காங்க. அம்மே ஸோ வேறு பாதைகள் இருக்கான்னு சொல்லி தெரியல. என்ன சொன்னால் அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு தான் வந்து நாங்கள் வாகனத்தில் ஏற்றி எடுத்துக்கொள்ளணும். இது இப்படி இருந்தால் நாம் எப்படி போகிறது? ஆனால் சுற்றி பாருங்கள், வயலும் மலையும் மரங்களும், ஆஹா அற்புதமாக இருக்குது. அங்கே ஒரு டவர் இருக்குது பாருங்கள் மலையில். ஆஹா செம்ம பிளேஸ். சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. வெயில் அடித்தாலும் இதமான காற்றோட அழகாக இருக்கும் இந்த சைடெல்லாம் மூங்கில். ஓகே, ஸோ இன்னும் நூற்றி அறுபது மீட்டர் காண்பிக்குது. பார்க்கலாம் ஒருத்தர் எங்கே நிற்கிறாருன்னு. முதல்ல இடம் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம்தான், நடந்து பார்த்துடலாம். நம்ம சைடெலாம் வந்து இந்த கிளிசரி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து நிறைய குறைஞ்சிட்டு பசலைக்கெல்லாம் வந்து, அதாவது கூட்டு பசலைக்கெல்லாம் அதிகம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது நம்ம பக்கம் இல்லாமல் அழிவடைஞ்சு போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே பக்கம் இந்த பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அது வளர்த்து வச்சுருக்காங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் லொக்கேஷன் இருக்குது. அம்மாடியோ, இந்த ரோட்டா அப்போ எங்கேருந்து வருது? ஓ, நான் எல்லாம் குறைக்க ஆரம்பிக்குது. யாரெல்லாம் புதுசாக வரான்ட்டு. Hello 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 hello, phone எடுத்து வச்சுட்டு பேசுங்க. இந்த வந்துட்டேன், திரும்பி பார். அம்மா, ஐயோ பயங்கர ஏத்தமாக இருக்குது. தலைவர் வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாரு, பிரதர் எங்கன்னு கேட்டு. அவர் நிற்கிற சைடு தான் வந்து நாய்கள் குறைச்சிட்டு இருக்கு போல இருக்கு. அம்மாடியோ, இது பயங்கர ஏத்தமாக இருக்குது. இங்கே வரேன், இதால் நடக்கவே மூச்சு வாங்கு. ஏப்பா உன்னைய பார்த்தா நாய் குறைக்குது போல இருக்கேன். ஆ, இதோட ஸ்பாட் முடியுதா? ஓகே, அப்பா இன்னும் முடியலை லொக்கேஷன். இஞ்சி
என்னடா முடியுதுடா அந்த
ஆ முடியுது. ஓகே, எங்கே வந்து முடிஞ்சிருக்கேன் வரேன். கால் பண்ணுவோம் பிரதர். நீங்கள் ஸ்பாட்டில் நின்று தான் தேடி இருக்கீங்க பிரதர். இதுதான் இடம்.
என்ன இடம்டா இது?
ஆ,
ஆனா இது சரியா காட்டுது.
வாகனத்தை எப்படி அப்போ கொண்டு வர போகிறோம்
நீங்க போன இடம்.
ஐயா? என்ன அது என்னென்னா நாங்கள் கூகுள் மேப் பார்த்து கொண்டு தானே வந்து. ஏய் மொக்கத்து <laughs> ஓகே, வேலை தான் முடிஞ்சுது. என்ன துரியம் பழம் இல்லையே? ஆ துரியனா? ஓ துரியன் மரத்தை பாருங்க, செம்மையாக இருக்குது. இப்போ தான் நேரில் பார்க்க துரியன் மரத்து. ஸோ மேலே பழம் இருக்காதான் இங்கே வேகமாக நடந்து வர சொன்னவங்க. வேலையில் பாருங்க, வேலையை முடிஞ்சது. போயிட்டா வருதார். அப்போ நீங்கள் போட்டாடுங்க. செம்மையாக வேலையை முடிச்சிருக்காங்க. ஃபினிஷிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. ஓகே, வாகனே கோவம் தரங்க. වෙන පාරේ තියෙනවද? වෙන පාරේ තියෙනවද? ඔයා මං Google තමයි බලන්නේ. இங்கே வந்து பார்த்தீங்க சொன்னால் நிறைய வேலைப்பாடுகள் வந்து நடந்துகிட்ருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட சைடில் வந்து எங்கே இந்த ஃபைபர் ஒர்க் பண்ணுற அப்படின்னு சொல்லி தேடுறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன வருது? நல்லமா? அது இதுக்கு இன்னும் வேலைகள் இருக்குது. நம்ம பின்னுக்கு துணியெல்லாம் வச்சு செய்யணும் வருது. நல்லா இருக்கு. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல ஃபைபர் வேலைகளுமே வந்து செய்து கொடுக்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப ஃபைபரால் ஃபேஸ் எல்லாம் வந்து செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலைகள் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. எனக்கும் வந்து இந்த இடம் தெரியாது, நான் கூகுளில் தேடி பிடிச்சி தான் இந்த இடத்த கண்டுபிடிச்சது வந்து. ஸோ இங்கேருந்து பல விஷயங்களை வந்து அவங்க பண்ணி வெளியில் வந்துட்டு கொடுத்து கொண்டிருக்காங்க. கோயில் திருவிழாக்களுக்கெல்லாம் வந்துட்டு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையாரோட இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே இப்போ விழுந்தது பார்த்தீங்களா துரியம் பழம். ඕක බලන්න පුළුවන්ද දුරියම එකේ? இப்போ விழுந்தது மேலே இருந்து. ஏன்னா அவங்களுக்கே பயமாக இருக்குது, கிட்ட போகிறது இல்லையா, அது மேலேருந்து கீழே விழுதான் விழுந்து கொண்டு இருக்கு. இப்போ கூட ஒன்று விழுந்துருக்கு. இப்போ விழுந்தது வந்து சத்தத்தோட பயமாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்க. இங்கே எல்லா வளங்களும் இருக்குதுங்க. ஸோ இதுதான் துரியம். இது தானாக வந்து பழுத்து அப்பா மரத்துலேருந்து விழுந்தது. நிற்க இல்லாத பிரதர், வேகமாக போகணும், காற்றுக்கு விழுது, அவங்க பயப்படுறாங்க பாருங்க. துரியம் இந்த இன்றைக்கு தான் நான் நேரில் பார்க்குறேன் அந்த மரத்து. முள்ளு குத்துவிடும். இன்னைக்கு தான் நேரில் பார்க்குறேன் அந்த மரத்து. எப்படி வேணும்? நல்லமா?
மணக்கு இல்லை காய்
ஆ காயா காய் பிடி விழாது. ஓ வேணா பழம் மட்டும் கடிமை மணக்கு வேணா.
வேற கேளு காயா பழமான்.
ඒක පළද නැත්තම් පළතුරුද මේකේ ගන්න පුළුවන්ද මේකේ?
ඔව්.
இப்போ சாப்பிடலாமாண்டு?
දැන් ගන්න පුළුවන්ද? නැත්තම් තියා ගන්න ඕනද?
කන්න පුළුවන් දැන් ඉදිරියට වැටෙන්න.
ආහා இப்போ சாப்பிடலாமான்னு சொல்கிறாங்க. ஆனால் அது மணக்கிற என்ன கடுமையா மணக்கு முள்ளு நானாச்சும் நோ மட்டும் குத்துதுடா, கையால் பிடிக்க அளவுக்கு பயங்கரமாக குத்துது. நான் இது வரைக்கும் லைஃப்பில் இந்த பழம் சாப்பிட்டு பார்த்தது கிடையாது. ரோட்டெல்லாம் பார்த்து போயிருக்கேன், மணக்கும் கமா கமா கமான்னு சாப்பிட்டு பார்த்தது இல்லை.
ඒක නම් ඉදිරියට දන්නේ මම.
இவங்க இப்போ இந்த அறுக்குறாங்களே பாருங்க. என்ன மேத்தி சாப்பிட்டு பாருங்க வருது டேஸ்ட்டு. ஒரு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
බලන් කන්න. හ්ම්.
எப்படி டேஸ்ட்? எதிரி டேஸ்ட் சொல்லுவா.
நல்லா தான் இருக்கு.
ஒரு நல்லா இருக்கா?
இந்த பெண்ணு சீனி போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
வெண்ணில சீன் பிடிச்சி சாப்பிட்றோம் ஐயா. என்ன மனண்டாயும்.
ඒ
ம்
කන්න.
මේක අර මොනවද කියන්නේ අර ස්මෙල් එකකින් ඩිෆරන්ට් නේ.
ඔව් ඒ ඕක එනවා උගුරට කාපුවම.
ඔව්.
ඔක අරන් කන්න ඕක. අරන් කන්න.
ஆனா வெண்ணெயில் அந்த சீனியை போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ம் எப்படி இடம் பார்த்தீங்களா வருது, எல்லாம் செய்து கொடுக்குறாங்க. அது அவங்க இங்கே கோயிலுக்கு அந்த பெரிய இதெல்லாம் சாத்துப்படி அதெல்லாம் செய்து கொடுக்குறாங்க இங்கே.
டேஸ்ட்டு சாத்துக்குடி நம்மளும் செய்யலாம். சாத்துக்குடி
ம் வேலை முடிஞ்சு. எப்படி வேலை நல்லமா
வெயிட்டாக போய்கிட்டு
வெளிட்டல் ஒக்கமே ஆள தீன் எல்லாம் போட்டிருக்கு.
வெயிட்ரா நல்ல வெயிட் இருக்கு.
ஆ
ஆ அந்த அளவு வெயிட் இருக்கு.
அவ்வளோ வெயிட்டில் வருது எனக்கு தெரியும். ஃபைவ் தான்.
நான்
அவ போட்டு ஆட போறீங்க.
சே ஆக்கள் இருந்தா சரி
ஆக்கள் எடுக்க வேணும்.
நல்லா செஞ்சிருக்கானே.
நல்லா இருக்கு ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்கு. விளையாட்டு தான், விளையாட்டு இருக்கான்.
ஆனால் இன்னும் நம்ம இது டிசைன் அடிக்கணும்டா.
இது இந்த இந்த பெரிய பட்டி, இந்த இந்த பட்டி பெரிய பட்டி இது வேணும். அடுத்து இதுக்குள்ள அந்த இது இறக்கணும், அந்த வேலைகள் இருக்குது. ஓகே, ஸோ எல்லா யூடியூபர்ஸுமே வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலைகளை செய்கிறாங்க. அண்ட் பிடிக்காத வேலைகளுமோ சொல்லி தெரியாது. ஆனால் பிஸ்னஸை ஒவ்வொன்றா வந்து பண்ணுறாங்க. ஸோ எனக்கு பிடிச்ச ஃபீல்டே நான் சொன்ன மாதிரி வந்து இந்த மீடியா அண்ட் மியூசிக் அண்ட் வந்து ட்ராமா அண்ட் வந்து டான்ஸிங் இதெல்லாம் வந்து இந்த கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதில் வந்து ஆர்ட், பெயிண்டிங் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் இந்த விஷயங்கள் வந்து தேடி தேடி வந்து பார்த்துக்கொள்கிறோம். இப்போ இதை வந்து நாங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணி வந்து இப்போ ரெண்டு மாதம் வந்து முடிஞ்சுது. ஸோ நாலு குதிரைங்கள் அண்ட் அதே மாதிரி இந்த குதிரைங்களை வந்து போட்டு டான்ஸ் பண்ணுறவங்களுக்கான கிரீடம், அதோட சேர்த்து வந்து மயில் டான்ஸ் பண்ண போகிறவங்களுக்கு இருக்கிற அந்த தலைக்கவசம், அது எல்லாமே வந்து பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ஃபைவ் இயரில் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அண்ட் வந்து முதல் முதலாக நம்மளுக்காகத்தான் வந்து இந்த குதிரை வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணுது. அதாவது இந்த அச்சு போட்டு எடுக்கணும். ஒரு விஷயம் பண்ண போகிறோம்னு சொன்னால், அதாவது ஒரு பொருள் தயாரிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான அச்சு தயாரிக்கணும். ஸோ இங்கே இருக்கிற எல்லாமே அச்சு, அதாவது பண்ண விஷயத்தை வந்து அவங்க பண்ணுறதா இருந்தால் ஈஸியாக பண்ணிடுவாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்காக புதுசாக முதல் முறையாக செய்ய ஸ்டார்ட் பண்ணதால் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு டைம் எடுத்தது ரெண்டு மாதம். ஸோ இனிமேல் நம்ம குதிரை கேட்டோம்னு சொன்னால் ஈஸியாக வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ இங்கே பிள்ளையார் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்படி பண்ணி கொண்டிருக்காங்க. ஆனால் வந்து எங்கள்கிட்ட வாகனம் அங்கே நிற்கிறதுனால வந்து அவங்க இப்போ கூட்ட போயிருக்காங்க. கூட்டிகிட்டு வழியால் வந்ததுக்கு அப்புறம் வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஃபோன் කතා කරේ.
ඔව් ඔව්.
එහෙනම් නල්ලූරකින් ගිහලා යනවද? නල් නල්ලූර යනවද?
නල්ලූර් නල්ලූර් ඊයේ ගියා.
යාප්පනේ යට කිව්වා. ආ බලමුද? දේවාලය බලමුද?
දේවල් බැලුවා.
ඔව් බැලුවානේ. <laughs> ඒක තමයි මට සිංහල කොච්චර දන්නේ නැහැ. ඒක තමයි. කොහමද යාපත්තේ?
මම රස්නේ
ඔව්. ටවුන් එකේ බලමුද?
ටවුන් එකේ බැලුවා, නල්ලූර් බැලුවා, මැනා ගියා.
හ්ම්. එහෙනම් යාපන පැත්තේ අලුතද නැත්නම් පරණද ඔයා?
තලෙවන අලුත් අලුත්. මම සෙකන්ඩ් ටයිම් ගියේ.
අලුතනේ. ආ සෙකන්ඩ් එකනේ. හරි මාතලේ අර මාතලේ දේවාලයක ඔයා වැඩ කරන්න දුන්නානේ.
මාතලේ අර
ஆ ஆ ஏற்கனவே அப்படி, அதாவது மாத்தளை கோயிலேருந்து எல்லாத்துக்குமே வந்து இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இதுக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுது. ஸோ அவங்க வெள்ளிக்கிழமை வர சொன்னவங்களும் என்ன சொன்னால் நல்லூர் கோயிலுக்கு அவங்க போ போகணுன்றதுனால வந்து அவங்க சொன்னாங்க வந்து சாட்டர்டே வாங்க அப்படி சொல்லி, அதாவது வியாழக்கிழமை தேரோட்டம் இதில் பார்த்துட்டு நேற்று தான் வந்து சேர்ந்துருக்காங்க. அதனால் இன்னைக்கு வர சொல்லியிருந்தாங்க. இப்படி தான் இடம் இருக்குது. ஆனால் இதை வச்சுக்கொண்டு அவங்களால முடிஞ்ச ஒரு வேலை, அதாவது இந்த கலை கலை தொழில்நுட்ப வேலைன்றது வந்து சும்மா கிடையாது. අරක දාන්න බලන්න පුළුවන්ද? ஓகே, இப்போ அதை போட்டு பார்ப்போம். இல்லைங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? பபல்ஸ் பொ பொலித்தீன் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சேஃப்டி கவர் ஃபுல்லாக வந்து பண்ணி தராங்க. அழகாக வந்து கொண்டு போகலாம். வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்கு சட சட சடன்னு.
துணி வச்சு அடிக்கலையா பட்டு?
எதுக்குள்ள ம அதுக்கு வந்து நம்ம துணி செய்யணும் துணி செய்யணும். ஸோ வேலைகள் இந்த வேலைகள்லாம் வந்து முடிஞ்சுது. ரெண்டாவதுனா குதிரையை மட்டும் தான் வந்து கொஞ்சம் பார்த்து பத்திரமா கொண்டு போகணும். இந்த ரோட்டு வேலையை வந்து மோசம், நான் அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. ஸ்க்ரெச்சாக வந்து நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கணும். ஓகே, இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் ஃபைபர் வேலைகளை வந்து செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. வேலை முடிஞ்சுது. ஸோ இப்போ தூக்குறாங்க. தம்பிக்கார் வெயிட் ஓகே இருந்தால் போட்டு ஆடலாம் நீங்கள் அங்கே. மச்சால ஏலா பதினெட்டு வளைவால வரும்போது சுற்றி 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 வந்து தலை ஆளுக்கு சுற்றி வந்து வாமிட் வர அளவுக்கு வந்துட்டு ஆளுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்களா, அந்த ரோட்டால் வந்து இறக்க ரோட்டுகள் ஏற்ற ரோட்டுகள் பார்த்து ஸ்க்ரெச்சாக ஆமாம் கொண்டு போய் சேர்த்த முன்னால் சரி. ஓகே, நம்ம அந்த உங்களோட தட்டை வந்து முன்னுக்கு எடுத்துருவோமோ? இல்லை மழை பெய்யுமா?
ஓ அந்த அதுக்கு மேலே அதுக்கு மேலே வச்சு பிரச்சனை
இல்லை, ஆ அதுக்கு மேலே இருந்தால் இஞ்சி இஞ்சி டான்ஸரை பாருங்க.
இல்லை. தேவை தேவையான எடுக்கிறேன்.
எப்படியா டான்ஸுக்கு ஆல்ரெடி எப்படி? ஆ ஆட்டக்காரன் இருக்கிறோ. வேலை தான் வேலை தான். வேலேறி எல்லாம் வந்து செட் பண்ணி அடிக்கிட்டா சரி.
பலாவிட மேடம். டேய் பலாவிட எப்படி?
அதுதான் அதை காட்டிட்டேன் ஒரு நேரம்.
මේක එහෙම තමයි කන්න මූණ ඉස්සරහ
மூணு ஆறு அத்தனை தியாகம்.
ஆனா இதுக்கு இது வெட்டாம பிள்ளைகளுக்கு என்ன செய்யும்டா?
ம்
சரி, இது துணி அடிக்கணும்.
வெட்டுதோ
இந்த இது சைட்டு அல்ல, அதுக்கு அந்த பட்டி வரும், பட்டி வச்சாச்சு.
வெட்டுதுண்ணே. இந்த ஸ்பெஞ்ச் வச்சு ஸ்பெஞ்ச் வச்சு ஒட்டுட்டாரு.
வெட்டாய் வளைஞ்சுதானே.
ஓ
ஸ்பெஞ்ச் வச்சு ஒட்டுட்டாரு. புழு எடுத்து புழுவால்
அது வெட்டாது. ஏன் நல்லா
வெட்டுதான் அதான்
இது பண்ண வேண்டியதுதான்.
சரி.
இந்த இதுல உள்ள
ம் அடுத்த கொடு, அடுத்த கொடு. ஆ நம்ம இப்போ ஒட்டிக்கு இருந்து இஞ்சால ஒரு ஆள் அங்கே ஒரு ஆள் சரி. மற்ற எல்லாம் கிரீட்டம் தானே.
வளைஞ்சு கிடந்தா
மயிலாம்
ம்
அதெல்லாம் இடையில இடையில கொள்ளுது. நாங்க உள்ள இதுக்குள்ள வைக்கல.
அதெல்லாம் உள்ள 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 வைக்கலாம். அந்த ஓட்டைக்கு ஓட்டைக்கு மைல்டு
மயில் மயில் இது மயில் மயில் போடுறா கிடக்கு.
இல்லை இல்லை, இது இந்த இதுக்குரியாக்கள் நாலு குதிரை மயிலாக்களுக்கு ஆறு பேர்.
ஆ
அது அந்த எப்படி
இது மயில் வரும்.
ஃபைவ் வரலாம். ஃபைவ் ஓகே. இது மயிலோட தலை கிரீடம். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது இன்னமும். அதை நாங்கள் தான் போய் செய்யணும். அது மயிலுக்குரிய உங்களோட தோகையெல்லாம் வந்து நாங்கள் தான் செய்யணும். ஓகே, ஸோ எல்லாத்தையுமே வந்து லோட் பண்ணியாச்சு, முடிஞ்சுது. இனி பேமெண்ட்டை வந்து அதாவது நாங்கள் ஆரம்பத்துலேருந்து ஸ்டார்டிங்கில் அதாவது என்ன சொல்கிற அட்வான்ஸ் வந்து அரைக்கிற வாசி, அதாவது டோட்டல் பேமெண்ட் எவ்வளவோ அதுலேருந்து அரைக்கிற வாசி வந்து நம்ம அட்வான்ஸ் வந்து கொடுக்கணும். ஸோ இப்போ ஃபினிஷிங் முடிஞ்சுது. ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச சிங்களங்களை வச்சு உருட்டி தான் வந்து இந்த வேலைகளை செய்து நம்மளுக்கு கூட ஒன்றுமே தெரியாது. මං කතා කරනකොට තේ තේරෙනවාද?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அவருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும். තව කොච්චර ඕඩර් එක දෙනවා ආයේ. හරිද? ඉතින් ඔයා මේ වීඩියෝ එක YouTube එක දාන්න. ඔයා නම්බර් එකේ ඔක්කොම ඕඩර් එක වෙනම දෙන්න. තව කොච්චර බඩු එක කරන්න ඕනේ. මේ වීඩියෝ එක බලන්නකො. මේ මේ වගේ මේ කේරළ අයිටම්ස් එක කරන්න පුළුවන්ද? මේ මේ වගේ මේ
පුළුවන්.
පුළුවන් නේ? මේකේ ඉතින් කොතන මේ තියෙන්නේ? මේකේ පුළුවන්.
පුළුවන්.
හරි ආයෙ දෙන්න ඕඩර් එක. තව කොච්චර ඕඩර් එක තියෙන්නේ? என்ன சொன்னா எங்க எங்களுக்கு தெரியாது ஸ்ரீலங்காவில் எங்கே இதெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறது தெரியாது. இவர் இவங்க தான் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பர். ஸோ ஓ තවුසන් එකක් අඩුව තියෙනවද? ඩිස්කවුන්ට් එක දෙන්න. තවුසන් හරි. තව කොච්චර වඩ දෙනවා හරි. அதாவது நீங்கள் ஏதாச்சும் ஆர்டர்ஸ்கள் வந்து செய்ய போகிறோம், அதாவது மணவரைகள் அப்படி வந்து எது எது செய்தாலும் சரி, பே வெட்டிங் பேட்டு அரை அரை டெக்கரேஷனுக்கு ஓகேமே காரணம் பண்ணுவாங்க, எல்லாம் வந்து செய்யலும், அது எல்லாமே வந்துருக்கு. ஸோ வந்து உங்கள்ட்ட நம்பர் ஒன்று சொன்னால் டிஸ்பிளேல வந்து உங்கள்ட்ட கண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ நீங்களும் வந்து அவங்கள வந்து கண்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ்கள் வந்து கொடுத்து கொள்ளலாம். சந்தோஷம். வெடக் මොනවද කියන කොච්චර හරිම ලස්සනයි. ඒක තමයි කියන්නේ හරිම ලස්සනයි වැඩේ.
Thank you.
அதாவது மிக அழகான வேலைகள் அப்படின்னு சொல்லணும். நம்மளுக்கு சிங்களம் தெரியாத அவ்வளோவா, சும்மா தெரிஞ்சு வந்து உருட்டி கொண்டு வச்சுக்கொள்றது. ஸோ இனிமேல் வந்து நாங்கள் இங்கேருந்து மட்டக்களப்பு போகணும். ஆனால் வந்து மயிலாக்களுக்குரிய வேலைகள்லாம் தோக வேலையெல்லாம் இருக்குது. அதுக்குரிய மயிலீரை எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன சொன்னால் கதிராமெல்லாம் ஓடி பார்த்தது பயங்கர விலை. அப்போ ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேண்டி சேகரித்து வச்சிருக்கோம். அடுத்து வந்து வவுனியாவில் கொஞ்சம் பேசி வச்சிருக்கோம். வவுனியாவிலேருந்து கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கிட்ட அப்படி வந்து நாங்கள் பேசியிருக்கிறோம் மயிலிறகுன்னு சொன்னால் மயிலிறகு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ட் வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து உங்கள் ஏரியாக்களில் வந்து இந்த மயிலிறகுலாம் வந்துட்டு விற்கிறவங்களா இருந்தாலும் சரி, எடுத்து கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க யாராச்சும் வந்து எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க மூலம் வந்து நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். என்ன சொன்னால் இந்த டான்ஸிங் குரூப்பை வந்து அடுத்த ஸ்டெப்ஸுக்கு கொண்டு போகிறது தான் வந்து எங்கள்கிட்ட ஒரு விருப்பமே வந்து இதை அப்படி இதோட வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோ எங்களோட திருவிழா ஸ்டார்ட் பண்ண போது தான் வந்து இது இறக்கும். அது வரைக்கும் இதை வந்து இறக்க மாட்டோம். இது வரைக்கும் நிறைய ஆர்டர்ஸ்கள் செய்திருக்கிறோம் கோயிலுக்கெல்லாம் வந்து. ஆனால் இது வந்து முதல் முதல்ல எங்களோட கோயில் திருவிழாவுக்கு வந்து இறக்க போகிறோம். ஸோ அதை வந்து வீடியோவாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தருவேன். அண்ட் இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோ. என்ன சொன்னால் நிறைய பேருக்கு வந்து தெரியாது இப்படியான ஸ்பாட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. என்ன சொன்னால் நானே வீடியோக்களை அதாவது எங்கே செய்யலாம் இது செய்யலாம் அப்படின்னு சொல்லி கூகுள்லாம் தேடி பிடிச்சி தான் வந்து இவங்களோட லொக்கேஷனை கண்டுபிடிச்சது வந்து உங்களுக்கு வந்து சிங்களம் தெரியணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. உங்களுக்கு கூட வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் இங்கிலீஷில் கூட வந்து பேசிக்கொள்ளலாம். ட்ரான்ஸ் அதாவது எனக்கும் இங்கிலீஷ் தெரியாது, தெரிஞ்ச சிங்களத்தையும் பேசி ட்ரான்ஸ்லேட் பண்ணுறது இங்கிலீஷில் அப்படி பண்ணி பேசி தான் வந்து முடிச்சிருக்கோம். ரைட், இப்போ வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். அண்ட் இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அடுத்தவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறோம். ஓகே, பாய்.